கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பதினோராம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை காலை வேளையில் உங்களோடு கூட பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி. நான் அதே செய்தியை மறுபடியும் தொடர்கிறேன். அதை யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள் உங்களை என்ன செய்வார், நடத்துவார் அப்படின்ட்டு. ஒன்று, பாவத்தை குறித்து அவர் கண்டித்து உணர்த்துவார் என்று பார்த்தோம். ரெண்டாவது இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதே யோவான் பதினாறாம் அதிகாரம் பத்து,
நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும்.
நீதி அப்படின்னா தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், சத்தியம். அவர் சொல்றாரு, நான் பிதாவிடத்திற்கு போகிறபடினால் தேற்றரவாளன் வந்து நீதியை குறித்து அவர் என்ன செய்வார்னா கண்டித்து உணர்த்துவாராம். நீதி. இப்ப தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. ரோமர் பதினாலு பதினேழுல இருக்கு. புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால இந்த இந்த வேதத்தை, இந்த சத்தியத்தை எழுதும்படியாக தூண்டின ஆவியானவர் பவுலை கொண்டு எழுதின காரியங்கள் அநேகம் இருக்கிறது. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்றாரு, இந்த சத்திய வசனம் இருக்கு பாத்தீங்களா, அவர் அழகாத ஒரு ஒரு பட்டியலே போட்டு கொண்டு வரார். எங்க இருக்கு அப்படின்னா ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரத்துல ரெண்டு தீமோத்தேயு நான் அதை வாசிக்கிறேன், உங்களுக்கு நல்லா அது அது விளங்கணுங்கிறக்காக தான். இன்னைக்கு நிறைய காரியங்கள் வந்து தப்பு தப்பா போறதுனால, அது சரியில்லாம போறதுனால இங்கே வந்து ரெண்டு தீமோத்தேயுக்கு பவுல் ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினைஞ்சாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்று உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டிருக்கிறது. நல்ல கவனிங்க, வேத வாக்கியங்கள்லாம் தேவ ஆவினால் அருளப்பட்டவைகள். தேவ ஆவினால் அருளப்பட்டவைகள். தேவனுடைய மனுஷன் ஒன்று தேறினவனாகவும், ரெண்டு எந்த நற்கிரியை செய்வதற்கு தகுதி உள்ளவர்களாகவும் இருக்கும்படிக்கு அவைகள் உபதேசத்துக்கும். நம்பர் ஒன்னு பாருங்க, உபதேசம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து உபதேசத்தை தான் ரொம்ப முக்கியப்படுத்தினார். உபதேசம்.
சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்ட பொருளுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்படுற நமக்கோ தேவ பலனாக இருக்கிறது என்று ஒன்று தீமோத்தேயு ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இருக்குது. ஆனால் இங்க பாருங்க, இவர் சொன்னார் பாருங்க, அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும். இந்த இந்த சத்தியம் இருக்கு பாருங்க, கடிந்து கொள்ளும். எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சங்கீதம் பத்தொன்பது பதினொன்னு, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன், அவைகளை கை கொள்ளுதலுக்கு மிகுந்த பலன் உண்டு அப்படின்றார். அது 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 எச்சரிக்கும், வேதம் எச்சரிக்கும். சத்தியம் உங்களை அப்படியே என்ன செய்யும், தட்டும். செய்யாத செய்யாத, வேண்டாம், விலகு விலகு அப்படின்னு சொல்லும். நம்ம கீழ்ப்படியணும், சரிங்களா? அதனால தான் கீழ்ப்படிந்தவர்களுக்கு தந்தருள பரிசுத்த ஆவியானவர். இப்போ அவர் அடுத்தால என்ன சொல்லார் பாருங்களேன், அவைகள் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும். சீர்திருத்துதல், இன்னைக்கு சீரற்று கிடக்கிற உலகம், சீரற்று கிடக்கிற சமுதாயம், சீரற்று கிடக்கிற நம்முடைய குடும்ப உறவுகள், சீரற்று கிடக்கிற நம்முடைய சபைகள், இவைகள்லாம் சீர்பட வேண்டுமேயானால் சீர்பட வேண்டுமேயானால் சத்தியத்தை கொண்டுதான் சீர்படுத்த முடியும். வேத வாக்கியத்தை கொண்டுதான் சீர்படுத்த முடியும். வேத வாக்கியத்தை கொண்டுதான் உபதேசிக்க முடியும். வேத வாக்கியத்தை கொண்டுதான் கடிந்து கொள்ள முடியும். எவ்வளவு அருமையாக ஆவியானவர் அதுல பதிவு செய்திருக்கிறார் பாருங்களேன். மிக மிக ஆச்சரியமான ஒரு காரியம். அடுத்தால பாருங்க, அவர் சொல்லாரு, நீதியை படிப்பிக்குதலுக்கும் புரோஜனம் உள்ளவர்களா இருக்கு. அப்ப நீதியை படிப்பிக்குதல், நீதியை படிக்கணுங்க. அவர்தான் நீதி, தெய்வம்தான் நீதி. பாருங்க, இந்த தேவராஜ்யம் மூணோடு இணைக்கப்படணும். இதுல சரீரத்துல நீதி இணைக்கப்படணும், ஆவியில சமாதானம், ஆத்மாவில சமாதானம், ஆவியில சந்தோஷம். இந்த மூணு நல்லா கவனிச்சு பாருங்களேன். மிக அழகாக தெளிவாக ஆவியானவர் இங்க பதிவு செய்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சத்தியத்தை குறித்து, சத்திய ஆவியானவரை குறித்தும் சில வெளிப்பாடுகளை குறித்து நாங்கள் அறியும்படி எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கிரியை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய ஆரோக்கியம் பெருகும்படியாக ஜெபிக்கிறேன். கேட்கிற அவருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றம் உண்டாவதாக ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.